அங்க செலுத்தப்பட்ட காணிக்கை வேற. நம்ம தவறு செய்த உடனே அதுக்கு ஒரு காணிக்கை செலுத்தணும். அந்த காணிக்கை தான் அதை ஒளி பண்ணாரு. பலி செலுத்தணும், அப்ப ரத்தம் சிந்தணும். Sacrifice is required. So that மேசியா வந்து ஒளி பண்ணுவார்னு போட்டிருக்கு. அந்த மேசியா தான் இயேசு கிறிஸ்து. அந்த அந்த ப்ராஃபஸி தான் அங்க ஃபுல்ஃபில் ஆச்சு இயேசு கிறிஸ்து வந்தபோது. அப்புறம் இருபதாவது வசனம், மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவர். அப்படியானால் நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமா அல்லவே? உயிரை கொடுக்கத்தக்க நியாயப்பிரமாணம் அருளப்பட்டிருந்தால் நியாயப்பிரமானது நியாய நீதியானது நியாயப்பிரமாணத்தினால் உண்டாயிருக்குமே. அது உண்டாகல. அந்த டைம்க்கு டைம்க்கு அதை நம்ம whatever thing we day do அதை வாஷ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அதான் ரத்தம் சிந்ததில் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகிறது. அதுதான் பண்ணிட்டு இருந்துச்சு. எவ்வளவு நாள் கண்டினியூ பண்ணிச்சு? இயேசு கிறிஸ்துவோட வருகை வரட்டும். இயேசு கிறிஸ்துவோட முதலாவது வருகை வரும். அது கழுவிட்டே இருந்துச்சு மனுஷனுடைய பாவத்தை. அது ஆனா திருப்பியும் திருப்பி திருப்பி செலுத்தணும் ஒவ்வொரு தப்பும். ஸோ இது இதெல்லாம் இருந்துச்சு. இப்ப அந்த காரியம் நடல. இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவர் டோட்டலா மன்னிச்சிட்டார். இங்க பாருங்க, இங்க பார்ப்போம். அப்படி இராதபடியால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்கு தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கும்படியாக வேதம் எல்லாரையும் பாவத்துக்கு கீழே அடக்கிச்சு போட்டுருச்சு. ஏன் ஆண்டவர் அப்படி செய்தாரு? ஏன்னா ஒரு மனுஷனால பாவம் உண்டானது போல ஒரே மனுஷனால நீதி நித்திய ஜீவனம் உண்டாகும். அதுக்காக எல்லாருமே அந்த மாதிரி அவர் தள்ளிட்டார். ஆனா those who believe it will not be forgotten. இப்போ ஒரு சின்ன ஒரு இல்லஸ்ட்ரேஷனை பார்ப்போம். இப்ப ஒரு சம்பவத்தை பார்ப்போம். இந்த இடத்துல அந்த காலத்துல முதல் சபையில அப்போஸ்தலர் நடவடிக்கை மூன்றாம் அதிகாரம், இயேசுவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிப்போம். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்துல, ஒன்பது மணிக்கெல்லாம் ஜெபத்துக்கு போயிடுவாங்க. நம்ம ஊர்ல பத்து மணி, நம்ம இதுலலாம் பத்து மணி வரத்துக்கு நம்ம அப்படியே மெதுவா ஆடி அசைஞ்சு ஒரு மாதிரி செய்துட்டு வருவோம். ஒன்பது மணி ஒன்பதாம் நேரத்துல பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள்.
எங்க தேவாலயத்தில் போய் ஜெபம் பண்றதுக்கு போறாங்க. அந்த போற வழியில பாத்தீங்கன்னா, அப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்தில் பிச்சை கேட்கறதுக்கு வந்தாங்க. இது இந்த காலத்துலயும் சர்ச்சஸ்ல பார்க்கலாம். எல்லாம் பிச்சைக்காரங்கெல்லாம் வாசல்ல உட்காந்து பிச்சை பெகிங் நாய்ஸஸ் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க குறை சொல்ல, அவங்களால முடியாது செய்யறாங்க. நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் என்று கோவிப்பார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்க போ போகிற பேதுரும் யோவானையும் பார்த்து அவன் கேட்டது பிச்சை. ஏதாவது காசு போட்டு போங்க சாப்பிட்றதுக்கு, என்னால முடியாது, எனக்கு நான் சப்பானியா இருக்கிறேன், என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. No activities can be perform. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, இவங்ககிட்ட இவங்ககிட்டயும் காசு பணம் இல்லை. அதை சொல்றான் அங்க பேதுரு என்ன சொல்றாரு, பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பாருங்க. அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். இந்த இடத்துல அவன் யூஸ் பண்றது யாரு? இயேசு கிறிஸ்துவின் நாமம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடிச்சு தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. Legs and muscles became strong. இல்லாட்டி இந்த வருஷமா தாயின் வயிற்றுல இருந்து நடக்க முடியாதவனுக்கு வந்து கால் நடக்க வராது. அந்த காலத்துல பிசியோதெரபிஸ்ட் இருந்தாங்களா எனக்கு தெரியாது. பிசியோதெரபிஸ்ட் போனா கூட ரொம்ப நாள் ஆகும் நடக்க வைக்கிறதுக்கு. ஆனால் இயேசுவின் நாமத்தை சொன்னோடனே அந்த இடத்துல தூக்கி விட்ட உடனே டக்குன்னு எல்லாமே he start walking. It's a miracle. அவன் வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். அவனது கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களோட தேவாலயத்துக்கே போயிட்டான். பிச்சை கேட்க போல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது பட்டா நல்லாயிட்டாலும் காலை வந்து மறைச்சிக்கிட்டு எனக்கு கை வரல கால் வரல திருப்பி பிச்சை கேட்போம். இவன் தேவாலயத்துக்குள்ள போயிட்டான். அவனுக்கு சோர்ஸ் எங்க? தேவாலயத்துக்கு தான் வந்துச்சு. அவன் போகணும். அவன் தான் அவன் இருந்ததுல ஆசை போயிட்டான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், நான் நல்லாயிட்டேன், இனிமேல் வேலை வேலை செய்ய முடியும், என்னால சம்பாதிக்க முடியும். இப்ப இயேசு கிறிஸ்து ஒரு ஜீவனை கொடுக்கிறார் அந்த இடத்துல. Life, he gives life to his leg limbs. So இது இதெல்லாம் வந்துட்டு வந்து இந்த இடத்துல உடனே என்ன பண்றாங்க, இதை பத்தி ஜனங்கள்லாம் ஆச்சரியப்பட்டிருக்கும் போது பதினாறு வசனம் பதினாறு வசனங்க, அவர் நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் உண்டாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது.
இதை யார் சொல்றது? பேதுரு யோவானும் சொல்றாங்க. அவங்க சுயசக்தினால செய்யல. ஏன்னா அதுதான் கேட்டாங்க, நீங்க வந்து நாங்க சுயசக்தினால செய்தோம்னு நினைக்கிறீங்களா? இல்ல. பன்னெண்டாவது வசனம் பார்ப்போம். பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தினாலாவது எங்கள் சுய புத்தி பக்தியினாலாவது இவரை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கறது என்ன? ஏன் அப்படி பார்க்குறீங்க? இதை செய்தது இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு இதே மாதிரி நம்மளுக்கும் செய்யறதுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு. We can go and take make others walk again. நடக்க முடியாதவங்களை நடக்க வைக்க முடியும், வியாதியஸ்தர்களை குணமாக்க முடியும். இது இயேசு கொடுத்த வாக்குத்தத்தம். It has to happen. Why it's not having? நம்மளுக்கு நடக்கலைன்னா விசுவாசம் இல்லை. You know, ஏன்னா அந்த ஷூரிட்டி இல்லை. ஏன் இயேசு கிறிஸ்து யாருன்னா ஒரு மத தலைவர்னு சொல்லிடுறோம். இல்லை, அப்படிலாம் கிடையாது. நான் இப்ப ரூட்டை கொடுக்குறேன் உங்களுக்கு. யார் அனுப்பிச்சு வச்சது இயேசு? அவர் தேவனாகிய கர் தேவனாகிய கர்த்தருடைய குமாரன், ஒரே பேரான குமாரன். அவர் வந்து நமக்காக ஜீவனை கொடுத்து, தன் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டெடுத்து பாவம், மரணம், சாபம், கட்டுகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாற்றிலிருந்தும் மீட்டெடுத்து, என்னை விசுவாசித்தால் இதெல்லாம் பெற்றுக்கொள்வாய், நீ இழந்ததையெல்லாம் பெற்றுக்கொள்வாய், திரும்பி பெற்றுக்கொள்வாய் என்று நமக்கு உரைத்து விட்டு, நீங்க இருங்க, நான் சொல்லி கொடுத்த மாதிரி வாழுங்கன்னு சொல்லிட்டு, நான் திரும்பி வர வரைக்கும் இப்படியே இருங்க அப்படின்ட்டு போறாரு. அப்படின்னு போனாரு. அவர் திரும்பி வந்து நம்மளை அழைத்துக் கொள்வார். இதான் நம்ம விசுவாசிக்கிற விசுவாசம். ஆகவே தேவ ஜனமே, வார்த்த வார்த்தைகளை திருப்பி வீட்டில் சென்று படியுங்கள். நீங்கள் படிக்க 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 தான் இது உங்களுக்கு விசுவாசம் வளரும். Faith cometh cometh by the hearing of the word. So இது நல்லா வந்து படிக்க படிக்க தான் விசுவாசம் விசுவாசம் வரும். சும்மா அப்படியே உட்காந்துட்டு இந்த பூஜாரிகள்லாம் இதெல்லாம் பண்ணுவாங்களே, சாமியார்கள்லாம், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இயேசுவின் நாமத்தில் விசுவாசம், எனக்கு சுகம் வரும், எனக்கு கஷ்டம் போகும், இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது கர்த்தர் நம்மளுக்கு சுகம் கொடுப்பார். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராக இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேட்டுக்கொண்டிருக்க எந்த தேசத்துல இருந்தாலும் அவர்கள் இதை பார்த்து இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோடு உறவு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்விலே வெற்றி தன்னால வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.